அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா தோல்விகளை தவிர்க்க சில யோசனைகள் என்ற இந்த நூலை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்வுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் வந்து தோல்வி அடைந்து நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுலேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வந்து எல்லாமே நடக்குது. அப்போ அந்த தோல்விகளிலிருந்து தவிர்ப்பது எப்படி, தோல்வி வந்து எதனால் நடக்குது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி அதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்றத பற்றி தான் இந்த புத்தகம் முழுக்க வந்து நம்ம வந்து பேச போகிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நூல். இதை வந்து பார்த்திங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தில் வந்து நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வாசித்தேன். சின்ன புத்தகம் தான், ஆனாலும் வந்து நிறைய கருத்துக்களை வந்து உள்ளடக்கி வந்து இருக்குது. இப்போ தோல்விகளை தவிர்க்க சில யோசனைகள் இந்த புத்தகத்துக்குள்ளே நம்ம வந்து போகலாம். அதாவது தனி மனித வாழ்க்கை, தனியார் அல்லது வந்து பொது நிறுவனங்கள் மற்றும் உலக நாடுகளுடைய வரலாறு எல்லாத்துக்குமே வந்து தோல்வின்னு ஒன்று வந்து இருக்குது. என்கிட்ட எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதுவும் சில காலகட்டத்தில் தோல்வி சந்திச்சிருக்கும். தனி மனிதனாக இருந்தாலும் சந்திச்சிருப்பான், ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சந்திச்சிருக்கோம். உலக நாடுகளாக இருந்தாலும் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வந்து தோல்வி சந்தித்து திரும்ப வந்து மேலே வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்போ தோல்வி என்பது வந்து ஒரு சாதாரணமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.